Hi friends, welcome to M T cooking. இன்றைக்கு ஒரு வெங்காய தோட்டமும் வெங்காய தோட்டத்தில் பூத்திருக்கிற பூவின் எல்லா அழகையும் உங்களுக்கு காட்டுவோம்னு நினைச்சு கொண்டு தான் தோட்டத்துக்கு போனேன். எல்லா தோட்டத்திலுமே வெங்காய அறுவடை முடிஞ்சுது. இந்த ஒரு தோட்டம் மட்டும் நல்ல வேளை உங்களுக்கு எனக்கு காட்டக்கூடியதாக இருந்துச்சு. வெங்காயத்தின் இலை மரபு பெயர் தாள். இது நாற்பத்தஞ்சு நாள் பயிராகும். வெங்காயத்தின் தாயகம் என்று சொல்கிறது இந்தியாவை தான். இந்த வெங்காயம் பல வகைகளில் இருக்குது. இந்த வெங்காயம் ஒரு சுவையூட்டி, எங்களோட ஒரு டேஸ்ட்டுக்காகத்தான் நாங்கள் அதை போடுறோமே தவிர மற்றபடி இதை முற்று முழுதாகவே நாம் ஒரு உணவுப் பொருளாக இதை எடுத்துக்கொள்ள முடியாது. எல்லா வெங்காயங்களும் பூக்கிற இல்லை, சில இன வெங்காயம் மட்டும்தான் பூக்கிறது. அதாவது அந்த வேதாள வெங்காயம் என்று சொல்கிறது அந்த வெங்காயம் மட்டும் பூக்கிறது. ஆனால் பூத்திருக்கைக்குள்ள பச்சை பசேலண்டு இருக்கும். ஆனால் அதில் ஒரு வெள்ளை பூ மட்டும் சிமிக்கி மாதிரி இருக்கும். பாருங்கோ, இதுதான் வெங்காய தாள். அப்போ நாங்கள் வாங்கிக்குள்ள எப்பவும் மொட்டுள்ளதாக பார்த்து தான் வாங்கணும். பூத்திருக்கிறது கொஞ்சம் முத்தலண்டு சொல்லுவினோம். கட்டு கட்டாக கட்டி இருந்தாலும் நாங்களை ஒரு கட்டு எடுத்துக்கொண்டே ஃபுட் சிட்டியில் நிறுத்து தான் நாங்கள் அதை வாங்கணும். அந்த வெங்காயப்பூ கட்டு முந்நூறு கிராம் வாங்கோ. அந்த வெங்காயப்பூ கட்டில் இப்படி ஒரு சுண்டல் வைப்போம். எப்படி வைக்கிறேன்ட்டு வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. இதுக்கு இறால் போட்டும் சுண்டினால் அந்த மாதிரி இருக்கும். சரி, இப்போ நாங்கள் முதல்ல அந்த வெங்காயத்தாளை தண்ணியில் நல்லா கழுவுவோம். கழுவேக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டு கழுவுவோம். எந்த மரக்கறி என்றாலும் நாங்கள் உப்பு போட்டு தான் கழுவ வேணும். இப்போ கழுவின வெங்காயத்தாளை அப்படியே அடுக்கி பூவை அப்படியே பிச்சு எடுத்து போட்டு போட்டில் வச்சு சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். வெட்டைகளை நாங்கள் அந்த அடியில் ஒரு துண்டை வெட்டி இப்படி இந்த அளவில் தான் வெட்டணுமெண்டில்லை, உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு நீங்கள் பெருசு சின்னனா உங்களை கட்ட மாதிரி வெட்டி கொள்ளலாம்.
வீசுவார்.
இப்படி எல்லாத்தையும் சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். இப்போ ஒரு ஒன்பது பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டாக தாளிக்கிறதுக்கு வெட்டுவோம். இப்போ மூன்றும் முத்தின பச்சை மிளகாய் எடுத்து வெட்டுவோம். ஏன்னு சொன்னால் பச்சை மிளகாயும் பச்சை கலராக இருக்கும், வெங்காயத்தாளும் பச்சை நிறமாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் சாப்பிடக்குள்ள அவைகளுக்கு சில வேளையில் பச்சை மிளகாயும் வெங்காயத்தாளும் ஒரே மாதிரி இருக்கைக்குள்ள சாப்பிட்டு கத்துவினோம். ஆனபடியாக தான் கொஞ்சம் செங்காயாக போட்டால் ஐடென்டி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, பெருஞ்சீரகம், வெட்டின வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிப்போம். நாங்கள் தாளிக்கைக்குள்ளே வெட்டின மிளகாயையும் போட்டு வதக்குவோம். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தாளையும் போட்டு கிளறுவோம். இப்போ நாங்கள் எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி உப்புத்தூள் போடுவோம். இப்போ ஒரு அரை கப் தண்ணி விடுவோம். வெங்காயத்தாளிலையும் ஈரத்தன்மை இருக்குத்தானே, அப்போ நாங்கள் ஒரு அரை கப் தண்ணி விடுவோம். விட்டு வடிவாக அப்படியே மூடி அவிய வைப்போம். தண்ணி ஓரளவுக்கு வற்றி அவிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய்ப்பூ போடுவோம். தேங்காய்ப்பூவை போட்டு மூடுவோம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் இளநீ கூட விட்டு இந்த வெங்காயத்தால் அவிக்கலாம். இப்போ நாங்கள் திறந்து தண்ணி ஓரளவுக்கு வற்றிட்டுது மெல்லமாக கிளறுவோம். நான்வெஜ் சாப்பிட்றாக்கள் இதுக்குள்ளே இறால் போட்டும் சுண்டலாம், அல்லது மீனை அவிச்சு போட்டு முள்ளெடுத்து உருத்தி போட்டும் இதுக்குள்ளே போட்டு கிளறி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் தனித்தூள் கூட போட்டு சுண்டலாம். எங்களோட வெங்காயப்பூ சுண்டல் ரெடி. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.